मोदी की नसों में लहू नहीं, गरम सिंदूर बह रहा है।
வணக்கம். நம்முடைய இந்திய நாட்டின் இராணுவத்தினுடைய மிகப்பெரிய பொறுப்பில் இருந்தவர்கள், இந்தியாவினுடைய மிக முக்கியமான அறிவுஜீவிகள், இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு கடிதம் எழுதி நம்முடைய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முக்கு அனுப்பியிருக்கிறாங்க. அதில் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, பாஜகவை சார்ந்தவர்கள் இன்னைக்கு நடத்திட்டு இருக்கக்கூடிய விஷயத்தினால இந்திய இராணுவ வீரர்களுடைய மன உறுதி, இந்திய தேசத்தினுடைய பாதுகாப்பு மிகப்பெரிய அளவில் பலவீனம் அடைய போகுது. அதனால உடனடியாக தலையிடுங்க, பாஜக காரன் மீது நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் கடிதம் எழுதியிருக்கிறார்கள். அதாவது இராணுவத்தினுடைய மிகப்பெரிய பொறுப்பில் இருந்தவர்களெல்லாம் சேர்ந்து இந்த கடிதம் எழுதியிருக்கிறார்கள். எதற்காக அவர்கள் இந்த கடிதத்தை எழுதியிருக்கிறார்கள்? உங்களுக்கு நல்லா தெரியும். இந்த விஜய் ஷா அப்படிங்கிற ஒருத்தன் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறான் இல்லையா? அவனெல்லாம் இந்த இதுக்கு முன்னாடி தேச துரோக வழக்கு பதிவு செஞ்சு அவனை தூக்கி உள்ளே போட்டிருக்கணும். ஆனால் மோடி எதுவும் பண்ண மாட்டேங்கிறார். சரி, இவன் என்ன பேசுகிறான்? இவன் இந்த பகல்காம் பயங்கரவாத தாக்குதல் நடந்ததற்கு பிறகு அதற்கு பதிலடியாக ஆபரேஷன் சிந்தூரை நாம் நடத்தினோம். அதன் பிறகு இவன் என்ன சொல்றான் அப்படின்னா, நமது சகோதரிகளின் குங்குமத்தை அழித்தவர்களை அவர்களின் சகோதரியை வைத்தே பிரதமர் மோடி ஒழித்து விட்டார். சோஃபியா குரேஷி ஒரு முஸ்லீம் ஆனதுனால இந்த மாதிரியான வார்த்தையை பயன்படுத்தினான். இவன் மீது இந்த நொடி வரையிலும் ஒரு நடவடிக்கையும் மோடியால் எடுக்க முடியவில்லை, எடுக்கவில்லை அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. ரெண்டாவது விஷயம் நீங்க பார்த்தீங்கன்னா, மத்திய பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பாஜக துணை முதலமைச்சர் ஜெகதீஷ் தேவ்தா, இவன் ஜபல்பூர்ல ஒரு கூட்டத்தில் பேசுறான். என்ன பேசுறான் அப்படின்னா, ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பாக பிரதமருக்கு நன்றி தெரிவிக்க விரும்புகிறோம். முழு நாடும் நாட்டின் இராணுவமும் அதன் வீரர்களும் மோடியின் காலடியை வணங்குகிறார்கள் அப்படின்னு இந்திய இராணுவத்திற்கே எதிராகவும் தேச பாதுகாப்பு படைக்கு இழுக்கு ஏற்படுத்தக்கூடிய விதத்திலையும் இவன் பேசியிருக்கிறான். இவன் மீதும் இந்த நொடி வரையிலும் எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை. இதுக்கு ஒப்பான ஒரு சம்பவம் 2019 நடந்தது. அது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யோகி ஆதித்யநாத் என்று சொல்லக்கூடிய நபர், உத்தரப்பிரதேசத்தினுடைய முதல்வராக இருக்கக்கூடிய அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, மோடிஜி கி சேனா அப்படின்னு இந்திய இராணுவத்தை சொல்கிறார் அவர். இதெல்லாம் நடக்குது. அப்ப இதை எல்லாத்தையும் சுட்டி காட்டி அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த மாதிரி பாஜக காரன் பேசிட்டு இருக்கிறது அப்படிங்கிறது இந்திய இராணுவ வீரர்களுடைய மன உறுதியை குலைக்க செய்யும், இந்த தேசத்தினுடைய பாதுகாப்பை பலவீனமடைய செய்யும் அப்படின்னு இந்தியாவினுடைய மிக முக்கியமான இராணுவ பொறுப்பில் இருந்தவர்கள் இன்றைக்கு திரௌபதி முர்முவுக்கு கடிதம் எழுதியிருக்கிறாங்க, குடியரசுத் தலைவருக்கு. ஏறத்தாழ 50க்கும் அதிகமான நபர்கள் கையெழுத்து போட்டு இவ்வளோ விலாவாரியாக எல்லாத்தையும் டீட்டெயிலாக எழுதி பாஜகக்காரன்லாம் என்னென்ன பண்ணிட்டு இருக்கிறான் அப்படிங்கிறத டோட்டலாக எழுதி அனுப்பியிருக்கிறாங்க. இப்போ droupadi murmu ஏதாவது நடவடிக்கை எடுக்க போகிறாங்களா அப்படின்னு இந்த நாடு உன்னிப்பாக கவனித்து கொண்டிருக்கிறது. இது பாருங்களேன், இவ்வளவு பெரிய அயோக்கியத்தனமான வேலைகளை செஞ்சுட்டு இருக்கக்கூடியவங்க மீது கோர்ட்டு தான் நடவடிக்கை எடுக்குது. கோர்ட்டு வருது தன்னிச்சையாக வந்து இவங்களை தூக்கி உள்ளே போடணும், இவன் மன்னிப்பு கேட்டால் இவன்லாம் நடக்க போகிறதில்லை. ஏன்னா இந்த விஜய் ஷா அப்படிங்கிறவன் உடனடியாக மன்னிப்பு கேட்குறான். ஏன்னா மன்னிப்பு தான் ஆர்எஸ்எஸ் கையில் இருக்கக்கூடிய ஒரே ஆயுதம். அதுவும் செல்லாதுன்னு சொன்னால் இவனுங்க என்ன பண்ணுவானுங்க? இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, நீ மன்னிப்பு கேட்டாலாம் பத்தாது, அதுக்குன்னு சொல்லி ஒரு சிறப்பு குழுவை நியமித்து அவன் மேலே விசாரணை நடத்தி அவனை தூக்கி உள்ளே போடணுங்கிற லெவலுக்கு உச்சநீதிமன்றமே வந்திருக்கு. அந்த அளவிற்கு மிக மோசமான விஷயங்களை, இந்திய நாட்டிற்கு எதிரான விஷயங்களை தொடர்ந்து பாஜக காரன் செஞ்சிட்டு இருக்கிறான். இதை தடுத்து நிறுத்துங்கள். இன்னொன்று, முப்படைகளினுடைய தலைவர் யாரு? குடியரசுத் தலைவர். உங்களை சேர்த்து தான் அவமதிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க. பிரதமருடைய காலடியில் இராணுவம் இப்படி இப்படிலாம் சொல்றது வந்துட்டு உங்களையும் சேர்த்து அவமதிக்கிறது அப்படிங்கிற விஷயத்தை அவங்க அதில் சொல்றாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பாஜக காரன் ஒன்று, இவனுங்க என்ன பண்ணுவானுங்க? நமக்கெல்லாம் நல்லா தெரியும், இந்த தேசத்திற்கு, இந்தியா என்று சொல்லக்கூடிய நாட்டிற்கு சுதந்திரத்திற்காக இந்திய மக்கள் அனைவரும் போராடி கொண்டிருந்த போது ஆர்எஸ்எஸ்காரன்லாம் என்ன பண்ணான் இல்லையா? சுதந்திர போராட்டம் நடக்கக்கூடிய இடத்துல தூரத்தில் நின்று எட்டி பார்க்கறது கூட அதில் ஒரு பய போகல, நமக்கு எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? ஜஸ்ட் எட்டி பார்க்கறதுக்கு போயிருப்பானா? போயிருக்க மாட்டான். அவன் ரூமுக்குள்ளே இருந்து என்ன பண்ணிட்டு இருந்தான்? இந்தியாவினுடைய நம்முடைய மிகப்பெரிய எதிரிகள் முஸ்லீம்கள், கிறிஸ்தவர்கள், கம்யூனிஸ்டுகள் இப்படின்னு அவன் எழுதிட்டு இருந்தான். இதெல்லாம் தான் பண்ணிட்டு இருந்தான். இன்றைக்கும் அவன் என்ன பண்ணுறான்? இந்தியா ஒற்றுமையாக நின்று பகல்காம் பயங்கரவாதிகள் தாக்குதலுக்கு பதிலடியாக கொடுக்க ஆபரேஷன் சிந்தூருக்கு முன்னா எல்லாருமே அணிதிரண்டோம். ஆனால் இவனுங்க இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க பாருங்க. இது இப்படி, அது இப்படி, சோஃபியா குரேஷி முஸ்லீம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை தானே தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்காங்க. ஆனால் இவர்களின் மீது ஏதாவது நடவடிக்கை எடுக்கப்படுகிறதா? மோடி நடவடிக்கை எடுக்கணும் இல்லையா? பிடிச்சி தூக்கி மோடி உள்ளே போடணும் இல்லையா? இது தேசத்திற்கு எதிரான விஷயங்களிலே இவங்க செஞ்சிட்டு இருக்கானுங்க. ஆனால் மோடி என்ன பண்ணுறாரு? மோடி இப்போ வந்து ரொம்ப பிஸியாக இருக்கார். அவர் போகிற இடத்துலலாம் எனக்கு வந்து என்னுடைய உடம்புல ரத்தம் ஓடலை, கொதிக்கக்கூடிய குங்குமம் தான் ஓடிட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு பாட்டு ஒரு இடத்துல அவர் சொல்லிகிட்டு இருக்கிறார். ஆனால் இது தொடர்பான கேள்விகளுக்கு பதிலளிக்கவோ இந்த மாதிரி பேசக்கூடிய நபர்களின் மீது நடவடிக்கை எடுக்கவோ மோடி தயாராகவில்லை. அதனால தான் இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க சொல்லியிருக்கக்கூடிய அந்த கடிதத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இரண்டு அமைச்சர்களும் கூறும் அவமதிப்பான அறிக்கைகள் நமது பாதுகாப்பு படைகளில் பணியாற்றும் பணியாளர்களின் மன உறுதியை பாதிக்கக்கூடும். இதன் விளைவாக தேசிய பாதுகாப்பு மற்றும் பிராந்திய ஒருமைப்பாடு பலவீனமடையும் என்றும் நாங்கள் கருதுகிறோம். எனவே தேசிய ஒற்றுமை மற்றும் பாதுகாப்பின் நலனுக்காக இதுபோன்ற வருந்தத்தக்க சம்பவங்கள் மீண்டும் நிகழாமல் தடுக்க அரசாங்கம் எடுக்க வேண்டிய தகுந்த நடவடிக்கைக்கான வழிமுறைகளை பிறப்பிக்குமாறு நாங்கள் உங்களை மரியாதையுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஜெய்ஹிந்த் அப்படின்னு அந்த கடிதத்தில் எழுதியிருக்கிறாங்க. இந்த கடிதம் போயிருக்கு. ஆனால் நம்முடைய குடியரசுத் தலைவர் என்ன நடவடிக்கை எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. பொதுவாக மோடிக்கு கடிதம் எழுதினாலோ பாஜகவிற்கு கடிதம் எழுதினாலோ என்ன நடவடிக்கை எடுப்பாங்க? எந்த நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. எப்பா பிஜேபிக்காரன் பூரா ஊழல் செஞ்சுட்டு இருக்கிறான், எல்லாரும் திருடிட்டு இருக்கிறாங்க, மக்கள் பணத்தை கொள்ளையடிச்சிட்டு இருக்கிறாங்கன்னு ஒரு ஆர்எஸ்எஸ்காரன் கடிதம் எழுதுறான். மோடி ஏதாவது நடவடிக்கை எடுத்தாரா? இல்லை.
விவசாயிகள் எத்தனை பேர் இல்லையா, எங்களுக்கு உரிய நிவாரணத்தை கொடுங்க, 2014 வடை சுட்டிங்க இல்லையா, நான் வந்தால் இதை பண்ணுவேன், விவசாயிகளுக்கு அதை பண்ணுவேன், ஒன்றும் பண்ணலையே அப்படின்னு டெல்லியில் விவசாயிகள் போராடி கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்தில் பல விவசாயிகள் கடிதம் எழுதிவிட்டு தற்கொலை செய்தார்கள். அதன் பிறகு விவசாயிகளுக்காக ஏதாவது நடந்ததா? இல்லை. அப்போ கடிதம் எழுதுவதால் ஏதாவது பயன் இருக்கிறதா? தெரியல. இதெல்லாம் மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
आजादी के बाद पिछले कई दशकों से यही चला आ रहा था। पाकिस्तान आतंक फैलाता था, निर्दोष लोगों की हत्याएं करता था, भारत में डर का माहौल बनाता था। लेकिन पाकिस्तान एक बात भूल गया, अब मां भारती का सेवक मोदी यहां सीना तान कर खड़ा है। मोदी का दिमाग ठंडा है, ठंडा रहता है, लेकिन मोदी का लहू गर्म होता है। और अब तो मोदी की नसों में लहू नहीं, गरम सिंदूर बह रहा है।
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.